Hello students, welcome once again to our channel. நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸ் 6ஆம் வகுப்பு கணக்கு பருவம் 2 இயல் 4 வடிவியல் இந்த பாடத்தலைப்பின் கீழ் வருகிறதான பயிற்சிகளை குறித்து பார்க்க இருக்கிறோம். பயிற்சி 4.1 இதில் உள்ள 1 முதல் 5 வரையிலான வினாக்களுக்கான விடைகள் இதற்கு முந்தைய வீடியோவில் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அதனையும் நீங்கள் கண்டுகொள்ளலாம். இன்று 6 முதலான கணக்குகளுக்கான விடைகளை பார்க்க இருக்கிறோம். நாம் இப்பொழுது அதை பார்க்கலாம். பயிற்சி 4.1 இதிலுள்ள ஆறாவது வினாவில் உள்ள விடைகளிலிருந்து நாம் இன்று பார்க்கலாம். வினா எண் 6, பின்வரும் முக்கோணங்களை பக்கங்கள் மற்றும் கோணங்களின் அடிப்படையில் வகைப்படுத்துக. இப்போ இந்த முதலாவது முக்கோணத்தை பார்ப்போம். இதில் 3 பக்கங்களுமே எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இதில் 2 பக்கங்கள் சமமாக இருக்கு. அதாவது 6 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர், மற்றொன்று 4 சென்டிமீட்டர். அப்போ பக்கங்கள் அடிப்படையில் இதை எப்படி வகைப்படுத்தலாம்னா இரு சமபக்க முக்கோணம். கோணங்கள் அடிப்படையில் பார்த்தோன்னா இந்த முக்கோணத்தில் உள்ள 3 கோணங்களும் குறுங்கோணங்கள். அதனால இது ஒரு குறுங்கோண முக்கோணம். குறுங்கோணங்கள்னா என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். 90 டிகிரிக்கு குறைவான கோணங்களை தான் நம்ம குறுங்கோணங்கள்னு சொல்லுவோம். இப்போ வினா எண் 2, அதாவது ஆறாவது வினாவில் உள்ள ரோமன் லெட்டர் 2. இப்போ இந்த முக்கோணத்தை பார்த்தீங்கன்னா 3 பக்கங்களும் வெவ்வேறாக இருக்குது. 15 சென்டிமீட்டர், 17 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர். அப்போ பக்கங்கள் அடிப்படையில் பார்த்தோன்னா இது ஒரு அசம பக்க முக்கோணம். கோணங்கள் அடிப்படையில் பார்த்தோன்னா இந்த முக்கோணத்தில் ஒரு செங்கோணம் இருக்குது. செங்கோணம் இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு கட்டை மாதிரி ஒரு கோணத்தில் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கட்டை மாதிரி போட்டாலே அது வந்து 90 டிகிரியை குறிக்கும். 90 டிகிரினாலே அதுக்கு மற்றொரு பெயர் செங்கோணம். அதனால இதில் ஒரு செங்கோணம் வந்திருப்பதால் இது ஒரு செங்கோண முக்கோணம். அடுத்து மூன்றாவது முக்கோணம். இதில் 2 பக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன, மற்றொரு பக்கம் கொடுக்கப்படவில்லை. இருந்தாலும் இந்த 2 பக்கங்கள் சமமாக இருக்கிறதுனால இது ஒரு இரு சமபக்க முக்கோணம். அதே நேரத்தில் கோணங்கள் அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த முக்கோணத்தில் ஒரு கோணம் வந்து விரிகோணமாக இருக்கும். விரிகோணம்னா என்ன? 90 டிகிரிக்கு அதிகமான ஒரு கோணம். ஏதேனும் ஒரு கோணம் 90 டிகிரிக்கு மேலே இருந்தால் அதை விரிகோணம்னு சொல்லலாம். இந்த முக்கோணத்தில் ஒரு கோணம் விரிகோணமாக இருக்கிறதுனால இந்த முக்கோணத்தை விரிகோண முக்கோணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இப்போ ரோமன் லெட்டர் 4, இந்த நான்காவது முக்கோணத்தில் இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்குது, 10 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர். அதனால நம்ம இதை பக்கங்கள் அடிப்படையில் சொன்னால் இரு சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே நேரத்தில் கோணங்கள் அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த முக்கோணத்தில் உள்ள ஒரு கோணம் 90 டிகிரி இருக்கு. அந்த 90 டிகிரி நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த கட்டை மாதிரி போட்டிருப்பாங்க. அப்படி போட்டாலே அது 90 டிகிரி, அதாவது ஒரு செங்கோணத்தை குறிக்கும். எனவே இது ஒரு செங்கோண முக்கோணம். இப்போ ரோமன் லெட்டர் 5 ஐந்தாவது முக்கோணத்தை பார்த்தோம்னா இதில் மூன்று பக்கங்களுமே சமமாக இருக்கும். 6.1 சென்டிமீட்டர், 6.1 சென்டிமீட்டர், 6.1 சென்டிமீட்டர். மூன்று பக்கங்களும் சமமாக இருப்பதால் இதனை நாம் ஒரு சம பக்க முக்கோணம் அப்படின்னு சொல்றோம் பக்கங்கள் அடிப்படையில். அதே நேரத்தில் இந்த முக்கோணத்தில் உள்ள மூன்று கோணங்களும் 90 டிகிரியை விட குறைவாக இருக்கிறது, அதாவது குறுங்கோணங்களாக இருக்குது. அதனால இதை நம்ம ஒரு குறுங்கோண முக்கோணம் அப்படின்னு சொல்றோம். இப்ப ரோமன் லெட்டர் 6 ஆறாவது முக்கோணத்தை பார்த்தோம்னா 7.3 சென்டிமீட்டர், 4.6 சென்டிமீட்டர், 4.1 சென்டிமீட்டர், மூன்று பக்கங்களும் வெவ்வேறா இருக்கு. அப்ப பக்கங்கள் அடிப்படையில் இது ஒரு அசமபக்க முக்கோணம். அதே நேரத்தில் ஒரு கோணம் விரிகோணமா இருக்கு, 90 டிகிரியை விட அதிகமான கோணம். அதனால கோணங்கள் அடிப்படையில் இது ஒரு விரிகோண முக்கோணம். இப்ப இந்த விடைகளை அட்டவணைப்படுத்தி நீட்டாக கீழே கொடுத்துருக்குறோம், அதையும் நீங்க பார்த்து நோட் பண்ணிக்கங்க. வரிசை எண் 1 பக்கங்கள் அடிப்படையில் கோணங்கள் அடிப்படையில் இருசமபக்க முக்கோணம், குறுங்கோண முக்கோணம். வரிசை எண் 2 பக்கங்கள் அடிப்படையில் அசமபக்க முக்கோணம், கோணங்கள் அடிப்படையில் செங்கோண முக்கோணம். வரிசை எண் 3 பக்கங்கள் அடிப்படையில் இருசமபக்க முக்கோணம், கோணங்கள் அடிப்படையில் விரிகோண முக்கோணம். வரிசை எண் 4 பக்கங்கள் அடிப்படையில் இருசமபக்க முக்கோணம், கோணங்கள் அடிப்படையில் செங்கோண முக்கோணம். வரிசை எண் 5 பக்கங்கள் அடிப்படையில் சமபக்க முக்கோணம், கோணங்கள் அடிப்படையில் குறுங்கோண முக்கோணம். வரிசை எண் 6 பக்கங்கள் அடிப்படையில் அசமபக்க முக்கோணம், கோணங்கள் அடிப்படையில் விரிகோண முக்கோணம். இப்போ நம்ம அடுத்த வினாவுக்கு போகலாம். வினா எண் 7, பின்வரும் பக்க அளவுகளை கொண்டு முக்கோணம் அமைக்க இயலுமா? ஆம் எனில் அம்முக்கோணத்தின் வகையை குறிப்பிடுக. இங்க பார்த்தோம்னு சொன்னா மூன்று அளவீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்ப நம்ம ஏற்கனவே முக்கோணத்தின் சமனின்மை பண்பு, அதாவது முக்கோணத்தின் சமன் இன்மை பண்புன்னு ஒரு பண்பு படிச்சிருக்கிறோம்.
அதில் என்ன சொல்லுதுன்னா, அது ஒரு முக்கோணத்தை எடுத்துக்கிட்டு அதனுடைய ஏதேனும் இரண்டு பக்க அளவுகளை கூட்டி அதனுடைய கூடுதலை கண்டுபிடிக்கணும். அந்த கூடுதலானது மூன்றாவது பக்கத்தினுடைய அளவீடை விட அதிகமாக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு ஜோடியாக நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த கண்டிஷனுக்கு அது உட்பட்டுச்சுன்னா தான் முக்கோணம் அமைக்க இயலும். இப்போ இதுக்கு ஒரு எளிய முறை இருக்குது. நம்ம ஒவ்வொரு ஜோடியாக கண்டுபிடிச்சோன்னா ஒரு முக்கோணத்துக்கு மூன்று ஜோடிகளுக்கு தனித்தனியாக அந்த பக்க அளவுகளின் கூடுதலை கண்டுபிடிச்சு அது மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக இருக்குதான்னு பார்த்து தான் நம்ம முடிவுக்கு வர முடியும். இதற்கு ஒரு எளிமையான முறை என்னன்னா, இப்போ மூன்று அளவீடுகள் இருக்குல்ல, அதில் மூன்றில் அதிகமான அளவீடை விட்டுட்டு மீதம் இருக்கிற ரெண்டு அளவீடுகளை கூட்டிக்கிற வேண்டியது. அந்த கூடுதல் அந்த மூன்றாவது அளவீடை விட அதிகமாக இருந்தால் அதை வச்சே நம்ம முக்கோணம் அமைக்க இயலுமா இல்லையான்னு சொல்லிக்கலாம். இது ஈஸி மெத்தட். இப்போ 1 8 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர். இப்போ 6ஐயும் 4ஐயும் கூட்டுவோம். 6 + 4 10. அது மீதம் இருக்கிற 8ஐ விட அதிகமாக தான் இருக்குது. அப்போ முக்கோணம் அமைக்க இயலும். இப்போ மூன்று பக்கங்களும் வெவ்வேறாக இருக்கிறதுனால இது ஒரு அசம பக்க முக்கோணம். இப்போ ரோமன் லெட்டர் 2 பாருங்க, 10 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர். இப்போ இது மூன்றுலையும் அதிகமான அளவீடு எதுன்னா 10 சென்டிமீட்டர். அதை விட்டுருவோம். 8ஐயும் 5ஐயும் கூட்டுவோம், 13ன்னு வரும். அப்போ 13 வந்து 10ஐ விட அதிகமாக தானே இருக்குது. அப்போ இயலும், முக்கோணம் அமைக்க இயலும். மூன்று பக்கங்களும் வெவ்வேறாக இருக்கிறதுனால இது ஒரு அசம பக்க முக்கோணம். இப்போ மூன்றாவது ரோமன் லெட்டர் 3 பாருங்க, 6.2 சென்டிமீட்டர், 1.3 சென்டிமீட்டர், 3.5 சென்டிமீட்டர். இப்போ இந்த மூன்று அளவீடுகளில் மிகப்பெரியது எதுன்னா 6.2 தான். இப்போ அதை விட்டுருவோம். 1.3ஐயும் 3.5ஐயும் கூட்டுவோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா 4.8 கிடைக்கும். இந்த 4.8 வந்து மீதம் இருக்கிறதான அந்த 6.2, இங்கே தப்பாக டைப் பண்ணியிருக்கு, 6ன்னு போட்டிருக்கு, அது 6 கிடையாது, 6.2. அந்த 6.2ஐ விட இந்த 4.8 வந்து குறைவாக இருக்குது. ஆனால் கண்டிஷன் என்ன, கூட இருக்கணும். அப்போ குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இங்கு முக்கோணத்தை அமைக்க இயலாது. முக்கோணமே அமைக்க இயல, அதனால் அது என்ன வகை முக்கோணம்லாம் குறிப்பிட தேவையில்லை, விட்டுறலாம். இப்போ ரோமன் லெட்டர் 4, 6 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர். இங்கே வந்து ரெண்டு அளவீடுகள் வந்து சமமாக இருக்குது, 6 6ன்னு. அப்போ ஏதேனும் ஒரு 6ஐ விட்டுட்டு மீதம் இருக்கிற 6ஐயும் 4ஐயும் கூட்டுவோம். 6 + 4 10. 10 வந்து அந்த மீதம் இருக்கிற 6ஐ விட அதிகமாக இருக்குது. அப்போ இங்கே முக்கோணம் அமைக்க இயலும். ஆனால் இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கிறதுனால இது ஒரு இரு சமபக்க முக்கோணம். அடுத்து வினா எண் 5 பாருங்க.
3.5 centimetre, 3.5 centimetre, 3.5 centimetre. இங்கே மூன்று அளவீடுகளுமே சமமாக இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு அளவீடை விட்டுட்டு மீதம் இருக்கிற ரெண்டையும் கூட்டுவோம். அப்போ 3.5 ப்ளஸ் 3.5 என்ன வருது? 7ன்னு வரும். அப்போ 7 வந்து மீதம் இருக்கிற 3.5 விட அதிகமாக தான் இருக்கும். அப்போ முக்கோணம் அமைக்க இயலும். ஆனால் மூன்று பக்கங்களும் சமமாக இருக்கிறதுனால இது ஒரு சமபக்க முக்கோணம். இப்போ ஆறாவது ரோமன் லெட்டர் 6 பாருங்க. 9 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர். இப்போ இதில் பார்த்தோன்னா அதிகமான அளவீடான 9ஐ விட்டுருவோம். மீதம் இருக்கிற 4ஐயும் 5ஐயும் கூட்டினோன்னா என்ன வருது? 9ன்னு வருது. அப்போ 9 is equal to அந்த அந்த கூட்டி வர்ற கூட்டுத்தொகை வந்து மீதம் இருக்கிற அந்த அளவீடுக்கு சமமாக வருது. அப்படி வரக்கூடாது, அதை விட அதிகமாக தான் இருக்கணும். அப்போ இங்கேயும் முக்கோணத்தை நம்ம என்ன செய்ய இயலாது? அமைக்க இயலாது. இப்போ நம்ம அடுத்த வினாக்கு போகலாம். வினா எண் 8. பின்வரும் கோண அளவுகளை கொண்டு முக்கோணம் அமைக்க இயலுமா? ஆம் எனில் அம்முக்கோணத்தின் வகையை குறிப்பிடுக. இப்போ ரோமன் லெட்டர் 1ல இருந்து 6 வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. மூன்று கோணங்கள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட் இந்த மூன்று கோணங்களையும் கூட்டி பார்க்கணும். அப்படி கூட்டி பார்க்கும்போது அது 180 டிகிரி அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து முக்கோணம் அமைக்க இயலும். அப்புறம் அந்த அளவீடு, அந்த கோணங்களின் அளவீடுகளை வச்சு நம்ம அது வந்து குறுங்கோண முக்கோணமா, செங்கோண முக்கோணமா, விரிகோண முக்கோணமான்ற முடிவுக்கு நம்ம வந்துடலாம். இப்போ ரோமன் லெட்டர் 1, 60 + 60 + 60 is equal to 180. அப்போ முக்கோணம் அமைக்க இயலும். இது மூன்று கோணங்களும் குறுங்கோணங்களாக இருக்கிறதுனால இது வந்து ஒரு குறுங்கோண முக்கோணம். ரோமன் லெட்டர் 2, 90 degree, 55 degree, 35 degree. இது மூணையும் கூட்டினாலும் நமக்கு என்ன வருது? 180 டிகிரி வருது. அப்போ இங்கேயும் முக்கோணத்தை நம்ம என்ன செய்யலாம்? அமைக்க இயலும். ஆனால் இங்கே ஒரு கோணம் வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 90 டிகிரி அப்படின்னு வந்திருக்கு. அப்போ 90 டிகிரின்னு வந்தனால இது வந்து ஒரு செங்கோண முக்கோணம். அடுத்து மூன்றாவது கணக்கு, 60 டிகிரி, 40 டிகிரி, 42 டிகிரி. இப்போ இதை மூணையும் கூட்டுறோம். மூணையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது? 142 டிகிரி தான் கிடைக்குது. ஆனால் நமக்கு கூடுதல் என்ன வரணும்? 180 வரணும். அப்போ 180 வராமல் 142 டிகிரி வந்தனால முக்கோணம் அமைக்க இயலாது.
ரோமன் லெட்டர் 4, 60 டிகிரி, 90 டிகிரி, 90 டிகிரி. இப்போ இந்த மூன்றையும் கூட்டினோம்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா 240 டிகிரி வருது. இப்போ 240 டிகிரி வந்தனால நமக்கு கூடுதல் என்ன தான் வரணும்? 180 தான் வரணும். ஆனால் இங்கே என்ன வருது? 240 வருது. அப்போ 240 வந்தால் முக்கோணம் அமைக்க இயலாது அப்படின்ற முடிவுக்கு வந்துடுறோம். அடுத்து ஐந்தாவது கணக்கு, 70 டிகிரி, 60 டிகிரி, 60 டிகிரி. இப்போ இங்கே மூணையும் கூட்டினோன்னா 180 டிகிரி வருது. அப்போ 180 டிகிரி வர்றதுனால இங்கே வந்து முக்கோணம் அமைக்க இயலும். அதே நேரத்தில் இங்கே மூன்று கோணங்களுமே 90 டிகிரியை விட குறைவாக இருக்குது. 70 டிகிரி, 60 டிகிரி, 50 டிகிரி. அதனால இது வந்து ஒரு குறுங்கோண முக்கோணம். அடுத்து 6, 100 டிகிரி, 50 டிகிரி, 30 டிகிரி. இப்போ இது மூணையும் நம்ம கூட்டி பார்ப்போம். 100 ப்ளஸ் 50 ப்ளஸ் 30 என்ன வருது? கரெக்டாக 180 டிகிரி வருது. அப்போ முக்கோணம் அமைக்க இயலும். ஆனால் இங்கே ஒரு டிகிரி, ஒரு கோணம் வந்து எப்படி இருக்குது? 90 டிகிரியை விட அதிகமாக இருக்குது. அதாவது 100 டிகிரின்னு வந்திருக்கு. அப்போ 100ன்றது என்னது? ஒரு விரிகோணம். அப்போ முக்கோணத்தின் வகை வந்து விரிகோண முக்கோணம்.